பாலக்கோடு அருகே கிணறு வெட்டும்போது கிரேன் அறுந்து விழுந்து ஒருவர் பலி, ஒருவர் கவலைக்கிடம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள எலங்காலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி செல்வம். இவருடைய தோட்டத்தில் இருந்த பழைய கிணற்றை தூர்வாரும் பணி செய்து கொண்டிருந்த போது யாரும் எதிர்பாராத நேரத்தில் இந்த சோக சம்பவம் நடந்து முடிந்திருக்கிறது. கிணற்றின் மேலே பொருத்தப்பட்டிருந்த கிரேன் பாரம் தாங்காமல் எதிர்பாராத விதமாக நொடி பொழுதில் அறுந்து கிணற்றுக்குள் விழுந்ததில் கிணற்றுக்குள் இருந்த செல்வம் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். கிரேன் ஆபரேட்டரான முதலிட்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சின்னசாமி பலத்த காயம் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குமார் என்பவர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பித்திருக்கிறார். இந்த சம்பவம் உறவினர்கள் மற்றும் கிராம மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.